வணக்கம், welcome to Thanjavur Samayal. கேழ்வரகு புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அது செய்கிறதுக்கு ஒரு கப் கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். கல் உப்பாக இருந்தால் தண்ணியில் கரைச்சிட்டு அந்த தண்ணியை மாவில் தெளித்து பிசைஞ்சுக்கலாம். இப்போ தூள் உப்புனா இந்த மாதிரி கலந்துட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி அதிகமாக ஊற்றிடக்கூடாது. இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு கையில் எடுத்து பிடிச்சி பார்த்திங்கன்னா நல்லா பிடிக்க வரணும். அதுதான் கரெக்டான பதம். இப்படி ஊற்று விட்டிங்கன்னா உதிர்ந்து வரணும். இப்படி பிசைஞ்ச மாவில் கொஞ்சம் கட்டி கட்டியாக அங்கங்கே இருக்கும். இந்த கட்டி இல்லாமல் இருக்கிறதுக்காக இப்போ சல்லடையில் வச்சு சலிச்சு எடுத்துக்கலாம். ஈர மாவு சலிச்சா கொட்டாது. கையை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா கொட்டும். இது மாதிரி மாவை சலிச்சு எடுக்கும்போது நம்ம பிசையும் போது இருக்கிற மாவு கட்டி கட்டியாக இருக்கும் இல்லையா, அந்த மாவு இல்லாமல் நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வைக்கிறதுக்கு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கணும். எந்த பாத்திரத்தில் வேக வைக்கிறீங்களோ அதில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்கணும். நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வைக்கிறது தான். இட்லி பாத்திரத்துலையும் வேக வைக்கலாம், அல்லது இந்த மாதிரி இந்த புட்டுக்குழாய் இருந்துச்சுன்னா இதுலேயும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் அந்த அச்சு போட்டிருக்கேன். போட்டுட்டு இதில் தேங்காயை ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் போடலாம். அதுக்கப்புறம் ஆறு ஸ்பூன் மாவு சேர்க்குறேன். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச கேழ்வரகு மாவை இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். திரும்பவும் அதே மாவு ஒரு ஆறு ஸ்பூன் வைக்கிறேன். நீங்கள் இப்படி வைக்கல, கண்டினியூவாக மாவாக வைக்கிறா இருந்தாலும் வச்சு வேக வச்சும் எடுத்துக்கலாம். மாவை வச்சு அழுத்தக்கூடாது, உள்ளே அழுத்தாமல் இந்த மாதிரி வச்சுட்டு இது மேலே கொஞ்சம் தேங்காய் வச்சு இப்போ இதை மூடிடலாம். அழுத்துனீங்கன்னா கட்டியாக இருக்கும், உள்ளே அழுத்தக்கூடாது. தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இது மேலே வச்சு இதை பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா வெந்து வரும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துட்டேன். இப்போ பார்க்கலாம் எப்படி வெந்து வந்திருக்குன்னு. நல்லா வெந்திருக்கு, பார்க்கையிலே தெரியுது.
இட்லி பாத்திரத்துலையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு தடவை பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சிங்கன்னா இந்த அளவு தான் செய்ய முடியும். ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு. நிறைய பேர் இருக்கீங்க, நிறையா செய்யணும் அப்படிங்கிறவங்க இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்திங்கன்னா நிறையா வேக வச்சு எடுக்கலாம். இதை உதுத்து விட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் சேர்த்து வெல்லம் சேர்த்து கலந்து விட்டு ஏலக்காய் பவுடர் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது. நம்ம மாவை சலிச்சிட்டு வச்சதுனால ஒரு முறை சலிச்சிட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.